So hi, welcome back to our channel. And இன்றைக்கி நம்ம வந்துட்டு இந்த தமிழ் 1000 கேள்விகள் அந்த சீரீஸில் வந்துட்டு டே 6 தான் பார்க்க போகிறோம். ஸோ டே 6க்கான ஆன்சர் கீ பார்க்கலாம். ஸோ நடுவில் நிறைய பேர் ஸ்டாப் பண்ணதுக்கப்புறம் நிறைய பேர் ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு கன்டினியூ பண்ணிகிட்டே இருந்தீங்க, சொல்லிகிட்டே இருந்தீங்க கன்டினியூ பண்ண சொல்லிட்டு. என்னென்னா கொஞ்சம் நடுவில் அவுட் ஆஃப் ஸ்டேஷன் போயிட்டனால போர்டில் வந்துட்டு எடுக்க முடியல. ஸோ அதனால தான் அதை எடுக்காமே இருந்தேன். இப்போது நம்ம எப்போவுமே சாட்டர்டே சண்டே கேப் விட்டுட்டு மண்டே டு ஃப்ரைடே எடுப்போம். So Monday to Friday 5 days வந்துட்டு நம்ம அந்த சீரீஸ் கன்டினியூ பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ வந்து நம்ம மண்டேலேருந்து தேர்ஸ்டே வரைக்கும் 4 நாள் வந்துட்டு நம்ம வந்துட்டு அது போடலை இல்லையா? ஸோ அதனால அதை காம்பன்சேட் பண்ணுறதுக்காக இன்னையிலேருந்து சாட்டர்டே சண்டேவும் இந்த வீக் வந்துட்டு சாட்டர்டே சண்டேவும் உங்களுக்கு சேர்ந்து இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா நம்மளுக்கு அந்த 4 நாள் இல்லை போடலை அப்படிங்கிறதுக்காக அதை காம்பன்சேட் பண்ணுறதுக்காக. ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி டே 6 பார்க்கலாம். இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் டே 7க்கான டெஸ்ட் கொஷின் பேப்பர் உங்களுக்கு கொடுத்துட்றேன். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், அடிக்கோடிட்ட சொற்களுக்கு இலக்கண குறிப்பு தருக. அந்த ஏழை குழந்தையின் கண்கள் குழிந்தாழ்ந்து காணப்படுகிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ குழிந்தாழ்ந்து அப்படின்னா என்னது? குழிந்தாழ்ந்து பிரிச்சோம்னா எப்படி வரும்? குழிந்து ப்ளஸ் ஆழ்ந்து அப்படின்னு வருமா? ஸோ அப்போ என்னது? ரெண்டு வேர்டு இருக்குது, குழிந்துன்னு இருக்குது, ஆழ்ந்துன்னு இருக்குது. ஸோ ரெண்டு வேர்டு இருக்குது. ஓகேங்களா? ஸோ நிறையா சொல் இருக்குது. ஓகேங்களா? ஆனால் இதுக்கு மீனிங் என்ன? குழிந்தாழ்ந்து அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா கொஞ்சம் ஆழமான கண் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? ஆழமான கண் அப்படின்னு அர்த்தம். ஸோ ஆழமான கண் அப்படின்னு ஒரே ஒரு பொருளை தான் தருது. ஆனால் எத்தனை வேர்டு இருக்குங்க? ரெண்டு வேர்டு இருக்குது. ஸோ ஒரு பொருள் பன்மொழி. ஓகேங்களா? ஸோ நிறையா நிறையா சொற்கள் சொல் சேர்ந்து ஒரே பொருளை தந்தால் அது என்னது? குழிந்துனாலும் குழிவானது அப்படின்னு தான் அர்த்தம். நல்லா குழிந்து ஆழம் தான் அர்த்தம். ஆழ்ந்துனாலும் ஆழம் தான். ஸோ ரெண்டுமே சேர்ந்து ஒரே பொருளை தருவதால் ரெண்டு வேறு வேறு சொல் பொருள் வேர்டு இருக்குது. ஆனால் பொருள் வந்துட்டு ஒரே பொருள் தான். ஸோ அப்போ என்னது? ஒரு பொருள் பன்மொழி. ஓகே, தை திங்கள் என்பது டேஷ் பெயரை குறிக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இது நம்மளுக்கு தெரிஞ்சது தான். திங்கள் அப்படின்னாலே எனது காலம் தான். ஓகேங்களா? தைனா என்னது? காலம் தான். ஓகேங்களா? ஸோ என்னது? காலப்பெயர். அடுத்தது பாருங்கள், சொற்களை ஒழுங்குபடுத்துக. ஆற்றல் நிரம்பிய சொற்கள் கவிதை தாமதமாக பொங்கி வழிவது தான் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், தாமதமாக பொங்கி வழிவது தான் கவிதை ஆற்றல் நிரம்பிய சொற்கள். இந்த ஏதாவது ஸ்டேட்மெண்ட் புரியுதா? இல்லை. அடுத்தது ஆற்றல் நிரம்பிய கவிதை சொற்கள் தாமதமாக பொங்கி வழிவது தான். அது ஏதாவது ஸ்டேட்மெண்ட்டாக இருக்கா? இல்லை. ஆற்றல் கவிதை நிரம்பிய சொற்கள் தாமதமாக பொங்கி வழிவது தான். இதுவும் நம்மளுக்கு எந்த ஸ்டேட்மெண்ட்டும் இல்லை. ஓகேங்களா? ஸோ ஆற்றல் நிரம்பிய சொற்கள் தாமதமாக பொங்கி வழிவது தான் கவிதை. ஓகேங்களா? ஆற்றல் நிரம்பிய சொற்கள் வந்து தாமதமாக பொங்கி வழிவது தான் கவிதை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் கரெக்டு. ஸோ ஸ்டேட்மெண்ட்டை படித்து பார்த்தாலே நம்மளுக்கு இது புரியும்.
அடுத்தது சொற்களை ஒழுங்குபடுத்துக. திருப்பியும் வியநகர் குறைபடா கொல குளுடை கொலை. இது வந்துட்டு என்னென்னா நம்மளுக்கு இலக்கியம் படித்தாதான் தெரியும். இது ஓல்டு புக் இலக்கியம். ஸோ இதை பற்றி நீங்கள் ஒரி பண்ண வேண்டாம். நம்ம மோஸ்ட்லி கண்டினியூஸாக அந்த செய்யுள் பாடல்கள் படிக்கிறப்ப தான் நம்ம இதை சரி பண்ண முடியும். ஓகேங்களா? இது மோஸ்ட்லி திருக்குறளை தான் கேட்பாங்க. இதை பற்றி ஒரி பண்ண வேண்டாம், பட் தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? கொல கொல குறைப்படா கூளுடை வியநகர். ஓகேங்களா? கொல கொல குறைப்படா கூளுடை வியநகர். ஓகே, அடுத்தது கீழ்காணும் சொற்களை அகர வரிசைப்படுத்துக. இது நான் என்ன சொல்லியிருக்கேன்? ஃபஸ்ட்டு என்ன வரிசையில் இருக்குன்னு பார்க்கணும். எல்லாமே வந்துட்டு சா வரிசையில் தான் இருக்குது. அப்போ என்ன பண்ணலாம்? இச்சு ப்ளஸ் ஆ அப்படின்னு சொல்லிட்டு அதை பிரிக்கணும். சாவை மெய்யெழுத்து உயிரெழுத்தாக பிரிக்கணும். சங்குங்கிறது இச்சு ப்ளஸ் ஆள் இருக்குது. இது வந்துட்டு இச்சு ப்ளஸ் ஆன்னு இருக்குது. இது இச்சு ப்ளஸ் ஈ, இது இச்சு ப்ளஸ் ஈ. அடுத்தது இது வந்துட்டு ஊன்னு இருக்குது. அப்போ அ ஆ இ ஈ உ அப்படி தானே வரும். அ ஆ இ ஈ உ அப்படி தானே வரும். ஸோ அப்போ இது வரும் சங்கு ஃபஸ்ட்டு, சாட்டை செகண்டு, சிந்தனை தேர்டு, சீர்தூக்கு சுற்றம். ஓகேங்களா? So option D. Okay, அடுத்தது ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தருக. ஓகேங்களா? ஒரு நாட்டுக்கு தேவை என்ன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து திருக்குறளில் வள்ளுவர் சொல்லியிருப்பார், நாட்டின் அரண்களாக என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி 5 விஷயத்த சொல்லியிருப்பார். ஓகேங்களா? ஸோ அப்போ அரண் அப்படிங்கிறதுக்கான அரண் அப்படின்னா என்னது? ஃபஸ்ட்டு அரண்னா என்னது? ஒரு பாதுகாப்பான விஷயம், ஒரு பாதுகாப்பு அப்படின்னு அர்த்தம். ஸோ அப்போ அந்த பாதுகாப்பு அப்படிங்கிற பொருளை தரக்கூடிய அரணுக்கு 3 சுழி இன்னு வரும், சின்ன ரா வரும். ஓகேங்களா? ஸோ இது திருக்குறள் படித்தா நம்ம போட்டுடலாம். அடுத்தது வாழை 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 ஒலி வேறுபாடு அறிந்து பொருள் தருக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் வந்து நம்மளுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு எதுவும் இல்லை, நோட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா போதும். ஃபஸ்ட்டு வாழை அப்படின்னு என்னதுன்னா இளம் பெண். இந்த லா வந்துச்சுன்னா என்னது? இளம் பெண். ஓகேங்களா? அடுத்து இந்த வாழை நம்மளுக்கு மரம் நம்மளுக்கே தெரியும். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வாழை இந்த ரெண்டுக்கும் நம்மளுக்கு தெரியலனா கூட இதுவும் இதுவும் தெரில, பட் இந்த வாழைக்கு தெரியுதுன்னா அதை வச்சு நம்ம ஃபஸ்ட்டு ஷார்ட் லிஸ்ட் பண்ணிடலாம். ஸோ நடுவில் இருக்க வாழைங்கிறது ஒரு மரம் நம்மளுக்கு தெரியும். அப்போ இது இல்லைன்னா இதுவாக தான் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் நம்ம சொல்லுவோம்ல வாழை மீன், வாழை மீன், வாழை அப்படின்னு ஒரு வகையான மீன் இருக்குது தானே, வாழை மீன். ஸோ அதை வச்சு பார்க்குறப்போ தேர்டு வந்துட்டு மீன் தான் அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். அதை வச்சு நம்ம இது இளம் பெண் நோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகே, ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை தேர்வு செய்க. இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ் அப்படின்னு இருக்குது. ஸோ இதுக்கான தமிழ் சொல் என்ன அப்படின்னா இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ். டேரெக்டாகவே நம்ம பிரிக்கலாம். இன்கம்னா என்ன? வருமானம். டேக்ஸ்னால் என்ன? வரி. ஆஃபீஸ்னால் அலுவலகம். வருமான வரி அலுவலகம். ஓகே, வலுவு சொல்லற்ற தொடர் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. வலப்பக்க சுவரில் எழுதாதே அப்படிங்கிறதா வந்துட்டு என்னது? இதுதான் கரெக்டானது. இந்த இடத்துல வந்து கண்டிப்பாக வல்லினம் மிகும். இந்த வல்லினம் மிகும் மிகா இடங்கள் நான் சொன்னேன் இல்லையா? ஸோ அதுபடி இங்கேயும் வல்லினம் மிகும், சுவரில் எழுதாதே. ஓகேங்களா? ஸோ ஆப்ஷன் இது செகண்ட் தான் கரெக்டு. செகண்ட் தான் கரெக்டுங்கிறதுக்காக ஆப்ஷன் பின்னு போட்டுறக்கூடாது. ஏன்னா இங்கே தனியாக கொடுத்துட்டு இங்கே கொலாப்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்போ இங்கே என்ன வரும்? Option C.
ஓகே, அடுத்தது அனித்து. அனித்துனா என்ன சொல்லியிருக்கா? அருகில் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? அதுக்கான எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. அப்போ அருகில் என்பதன் எதிர்ச்சொல் என்ன? தொலைவில். ஸோ இதுக்கு அனித்து அப்படிங்கிறதுக்கான மீனிங் தெரிஞ்சாதான் நம்ம எழுத முடியும். ஸோ இதை நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க. அனித்து ஈக்குவல் டுன்னு போட்டு அருகில் அப்படின்னு எழுதிக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது பனை ப்ளஸ் ஓலை என்ன வரும்? பனை ஓலை. ஏன் இங்கே பனை ஓலை வருது? இப்போ இங்கே நை இருக்கா, அதை பிரித்தோம்னா என்ன வரும்? இன்னு ப்ளஸ் ஐ. இங்கே என்ன இருக்குது? ஓ. இப்போ என்னது? ரெண்டுமே உயிரெழுத்து. ஓகேங்களா? ஸோ ரெண்டுமே உயிரெழுத்து அப்படிங்கிறப்போ என்ன வரும்? நடுவில் யகரம் இல்லைன்னா வகரம் வரும். ஓகேங்களா? இந்த இடத்துல யகரம், ஏன்னா ஐயோ பனையோலை அப்படின்னு சொல்கிறப்ப யோ அப்படின்னு வருதா? ஸோ அதனால் யகரமை வர்றதுனால பனையோலை. ஓகேங்களா? இந்த ஐயும் ஓவும் சேர்ந்து யகரமை வருது. ஓகே, அது உடம்படுமை. ஓகே, அன்பகத்து இல்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கன் வற்றல் மரம் மரம் தளித்தற்று அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் அன்பகத்து இல்லா என்பதை எவ்வாறு பிரிக்கலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுலேயே பாருங்கள், இல்லா அப்படிங்கிறத டேரெக்டாக பிரிச்சுட்டாங்க. ஸோ அப்போ அந்த இல்லாங்கிறது தனியாக தான் வரும். ஓகேங்களா? இங்கே அன்பகத்து அப்படின்னு இருக்கா, அதை பிரித்தோம்னா எப்படி வரும்? அன்பு ப்ளஸ் அகத்து. ஏன்னா ஒரு ஒரு சொல்லும் தனியாக ஒரு பொருள் தர மாதிரி பொருள் தரக்கூடிய சொல்லாக பிரிக்கணும். அப்போ அன்பு ப்ளஸ் அகத்து ப்ளஸ் இல்லா. ஓகே, இயைபு தொடையில் அமைந்த சொற்களை அறிக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இயைபுனால என்னது? கடைசியாக இருக்க எழுத்து. ஓகேங்களா? கடைசியாக இருக்க சொல்லோ எழுத்தோ ஒன்று வர தொடுப்பது என்னது? இயைபு. எதுகை மோனை மாதிரி இயைபுங்கிறது கடைசியாக இருக்க சொல்லோ எழுத்தோ. அப்போ கடைசியாக எதெல்லாம் ஒன்றி வந்திருக்கு? நாடு நாடு. ஓகேங்களா? ஓகே, தாயொப்ப பேசும் மகள் என்ற உவமை தொடருக்கு பொருள் தருக. தாய் ஒப்ப, ஒப்பனா என்ன சொன்ன? போல, புரைய, ஒப்ப, உரல, மான, கடுப்ப, இயைப, இதெல்லாமே என்னது? உவமை தொடர். ஓகேங்களா? சரி, உவம உருபு, அதை எழுதி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ ஒப்ப அப்படின்னா இந்த போல அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ தாயை போன்று பேசுகிறாங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ இங்கே பாருங்கள், தந்தையை போன்று பேசுதல்னு இருக்குது. இங்கே தாய்னு கொடுத்துட்டாங்க. ஸோ அப்போ இது வராது. தங்கை கிடையாது, தம்பியும் கிடையாது. டேரெக்டாக பார்த்தா தாயை போன்று பேசுதல். ஓகேங்களா? அடுத்தது, குடியரசுத் தலைவர் உலகத்தமிழ் மாநாட்டை தொடங்கி வைத்தார். செய்வினையை செயற்பாட்டு வினையாக மாற்றுக அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்திருக்கேன், செய்வினை செயற்பாட்டு வினை. ஓகேங்களா? ஒரு விஷயத்த அவங்க செய்கிறாங்க அப்படின்னா அது வந்துட்டு செய்வினை. ஓகேங்களா? அதாவது செய்கிறவங்கள வந்துட்டு முன்னிலைப்படுத்துறது. செய்பவரை முன்னிலைப்படுத்தினால் அது செய்வினை. செயற்பாட்டு வினை அப்படின்னா என்ன விஷயம் அவங்க செய்கிறாங்களோ அந்த செயலை முன்னிலைப்படுத்தினால் அது வந்துட்டு என்னது? செயற்பாட்டு வினை. ஓகேங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது ஷார்ட்கட் மாதிரி நோட் பண்ணி வச்சுக்கோங்க. செய்வினை அப்படின்னா அந்த செயலை செய்யும் எழுவாயை தான் முன்னிலைப்படுத்துவாங்க. எழுவாய் என்ன செஞ்சாரோ அதுதான். எழுவாய் வந்துட்டு என்ன செஞ்சாரோ அதுதான் வந்துட்டு அதை பற்றி பேசினா அது செய்வினை. செயற்பாட்டு வினை அப்படின்னா என்னது? செய்யும் செயலை முன்னிலைப்படுத்துவது. அந்த செயல் எவ்வாறு செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லி அந்த செயலை பற்றி பேசுவது. செயல் இல்லைன்னா வினைன்னு எழுதிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அதை முன்னிலைப்படுத்தினால் அது என்னது? செயற்பாட்டு வினை. இப்போ என்னது? குடியரசுத் தலைவர் உலகத்தமிழ் மாநாட்டை தொடங்கி வைத்தார். இங்கே எழுவாய் குடியரசுத் தலைவரை தான் நம்ம குடியரசுத் தலைவரை பற்றி தான் பேசுகிறோம். ஓகேங்களா? அப்போ இது என்னது? செய்வினை. இப்போ செயற்பாட்டு வினையாக மாற்றணும்னா நம்ம என்ன பண்ணுவோம்? செயலை முன்னிலைப்படுத்தணும். அப்போ இங்கே செயல் அப்படிங்கிறது என்னது? உலகத்தமிழ் மாநாட்டை தொடங்கி வைத்தல் அப்படிங்கிறதான் செயல். அப்போ என்ன பண்ணணும்? அதை கொண்டு வந்து முன்னாடி போடணும், அதுதான் முன்னிலைப்படுத்தணும். அப்போது உலகத்தமிழ் மாநாடு குடியரசுத் தலைவரால் தொடங்கி வைக்கப்பட்டது அப்படிங்கிறதா வரணும். ஓகேங்களா? இனி ஒன்று என்னென்னா, செயற்பாட்டு வினையில் ஆள் அப்படிங்கிற வேர்டு வந்துட்டு வரும். அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். அது ஒரு ஷார்ட்கட்டுக்காக நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? மற்றதெல்லாம் பாருங்கள், ஆள்னே இருக்காது. இங்கே ஆள் இருக்கா? குடியரசுத் தலைவர் ஆள் அப்படின்னு இருக்கா? ஸோ அது அங்கே இருக்காது. அதே மாதிரி செயலை முன்னிலைப்படுத்தணும். ஸோ இது ரெண்டையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க செயற்பாட்டு வினைக்கு. அடுத்தது ஆதிரையான். இது வந்து எவ்வகை பெயர் பகுபதம் அப்படின்னு கேட்குறாங்க. ஆதிரை அப்படிங்கிறது கால பெயர் பகுப்பதம். ஓகேங்களா? ஏன்னா ஆதிரை அப்படிங்கிறது ஒரு மாதத்தை குறிப்பதால் அது வந்துட்டு என்னது? காலம். ஓகேங்களா? தழிய என்பது டேஸ் அளபடை அப்படின்னு கேட்குறாங்க. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். என்னென்னா ஒரு சொல், ஒரு பெயர் சொல்ல வந்துட்டு பெயர் சொல்ல வினை எச்சமாக மாற்றும். ஓகேங்களா? ஒரு பெயர் சொல்ல வினை எச்சமாக மாற்றுது அப்படின்னா அதுதான் என்னது? சொல்லிசை அளபடை. அதாவது அந்த சொல்லையே மாற்றுது, பெயர் சொல்ல வினையெச்ச சொல்லாக மாற்றுது, அந்த சொல்லையே மாற்றுதுன்னா சொல்லிசை அளபடை. இங்கே பாருங்கள், இங்கே தழி அப்படின்னு இருந்துச்சுன்னா நார்மலாக ஒரு பெயர் சொல் அது. ஓகேங்களா? இங்கே தழிய அப்படின்னு சொல்லி தழுவிய, தழிய அப்படின்னு என்ன அர்த்தம்? தழுவிய அப்படின்னு சொல்லிட்டு வினையெச்ச பொருளாக மாறுது. ஓகேங்களா? ஸோ அப்படி மாறுறதுனால அது என்னது? சொல்லிசை அளபெடை. ஓகேங்களா? அடுத்தது விடைக்கேற்ற வினா அமைக்க. மங்கம்மாளின் பெயர் மங்காத புகழோடு விளங்கும் என்பதில் ஐயமில்லை அப்படின்னு அவங்க கொடுத்துட்டாங்க. இதுக்கு வினா என்ன கேட்குறாங்கன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு பாருங்கள், யாருடைய புகழ் மங்காது விளங்கும் என்பதில் ஐயமில்லை. ஓகேங்களா? அது ஒரு வினா. இது ஓரளவு கரெக்டுங்கிற மாதிரி தான் தோணுது. அடுத்தது பார்ப்போம். யாருடைய பெயர் மங்காது விளங்கும் என்பதில் ஐயமில்லை. ஓகேங்களா? ஸோ இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? மங்கம்மாளின் பெயர் மங்காத புகழோடு விளங்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? யாருடைய புகழ்னு கொடுத்துருக்காங்க. இங்கே மங்கம்மாளோட பெயரை பற்றி பேசியிருக்காங்க, இவங்க புகழை பற்றி பேசுகிறாங்க. ஸோ இது தப்பு. அடுத்தது யாருடைய பெயர் மங்காது விளங்கும் என்பதில் ஐயமில்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ மங்கம்மாளின் பெயர் மங்காது விளங்கும் என்பதில் ஐயமில்லை. ஆனால் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? மங்காத புகழோடு விளங்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவும் தப்பு. இங்கே பாருங்கள், யாருடைய பெயர் மங்காத புகழோடு விளங்கும் எக்ஸாக்டாக கொடுத்துருக்காங்களா? ஸோ அப்போ எக்ஸாக்டாக ஆன்சர் என்ன இதுதான். பட் இதெல்லாம் பார்த்தா கரெக்டுன்னு தான் நம்மளுக்கு தோணும். யாருடைய புகழ் மங்காது விளங்கும், அவங்க புகழை பற்றியே பேசல, அவங்களோட பெயர் வந்துட்டு புகழோடு விளங்கும் பேசியிருக்காங்க. ஸோ இது தப்புன்னு கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ இதெல்லாம் பார்த்தா எக்ஸாக்டாக கிட்டத்தட்ட கரெக்ட் மாதிரியே தோணும். அதில் எல்லாமே கரெக்டு தான், ஆனால் அதில் எது எக்ஸாக்டாக கரெக்ட் அப்படிங்கிறது நம்ம பார்க்கணும். ஓகேங்களா?
டியும் பார்த்துருங்க. யாருடைய பெயர் புகழோடு விளங்கும் என்பதில் ஐயமில்லைன்னு கொடுத்துருக்காங்க. வெறும் புகழோடா, மங்காத புகழோடு. ஸோ அதனால் அதுவும் வராது. ஓகேங்களா? அடுத்தது பொறுத்துக. கற்றல் அப்படின்னா என்ன? கற்றல் அப்படிங்கிறதுல என்ன அர்த்தம்? அதை வந்துட்டு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒரு செயலை கொடுத்துட்டு அதை வந்து பகுதியாக கொடுத்துருக்காங்க அப்படின்னு வச்சுக்கலாம். ஓகேங்களா? பகுதி இல்லை அதோட வேர்ச்சொல் கொடுத்துருக்காங்க அப்படின்னு வச்சுக்கலாம். பகுதி வேர்ச்சொல்னாலே நான் என்ன சொல்லியிருக்கேன்? ஆர்டராக வரணும், ஆர்டர் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன்னா, கற்றல் அப்படின்னு இருக்குது. அப்போ ஆப்போசிட்டில் இருக்கவங்களும் நீ கற்றல் கல் அப்படின்னு சொல்லி, நீ படி அப்படின்னு எப்படி சொல்லுவோம்? நம்ம ஆர்டர் பண்ணால் எப்படி சொல்லுவோம்? கல், நீ கல் அப்படின்னு சொல்லி ஆர்டர் பண்ணுவோமா? அடுத்தது பெற்ற அப்படின்னு இருக்குது. ஸோ ஒருத்தவங்களை வந்து நீ வாங்கிக்கோ அப்படிங்கிறது நம்ம எப்படி சொல்லுவோம்? பெரு அப்படின்னு ஆர்டராக சொல்லுவோமா? அப்போ ஆப்ஷன் சரி ஃபோர்த் இது பெற்ற அப்படிங்கிறது. அடக்கி அப்படின்னு இருக்குது. அப்போ ஒருத்தங்களை அடக்கிறது அப்படிங்கிறதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கவங்களாம் நீங்கள் அந்த அடக்கிற செயலை செய்யுங்க அப்படிங்கிறப்ப நம்ம எப்படி அதை ஆர்டராக சொல்லுவோம்? நீ அடக்கு அப்படின்னு சொல்லுவோமா? கேட்ட அப்படின்னா என்ன சொல்லுவோம்? கேட்டவன் அப்படின்னு இருக்குது. அப்போ என்ன சொல்லுவோம்? கேள் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ இது என்னது? Option C. இப்போ நீங்கள் கமெண்ட்டில் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, கிளாஸ் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு ஒரு எக்ஸசைஸு. கமெண்ட்டில் என்ன பண்ணுறீங்கன்னா, கற்றல் அப்படிங்கிறது எவ்வகை பெயர், பெற்ற அப்படிங்கிறதுக்கான இலக்கண குறிப்பு, அடக்கி என்பதன் இலக்கண குறிப்பு. இது எல்லாமே நான் சொல்லி கொடுத்துருக்கேன் முன்னாடி கிளாஸில். இதுக்கான இலக்கண குறிப்பு, இந்த நாலுக்குமான இலக்கண குறிப்பு நீங்கள் எனக்கு போடுங்க கமெண்ட்டில். லைனாக டைப் பண்ணி அழகாக போடுங்க, யார் போடுறீங்கன்னு பார்ப்போம். ஓகே, அடுத்தது பாருங்கள். கோ என்னும் வேர்ச்சொல்லில் உருவான சரியான தொடர் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், கோத்தல் அப்படிங்கிறது கரெக்டு தான். கோலை கோத்தல் அப்படிங்கிறது கோர் அப்படிங்கிற ஒரு வேர்ச்சொல். ஏன்னா வேர்ச்சொல்னா என்ன? ஆர்டர் தானே. கோத்தல் அப்படின்னு இருக்குது, நீ கோர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல. ஸோ அதனால் அது கோத்தல்ங்கிறது கரெக்டு. கோட்டைக்கோட கோட்டை அப்படிங்கிறது ஒரு பெயர் சொல். அதோட அது வந்து வேர், அதில் வேர் சொல்லே வராது. அப்படி வந்தாலும் கோட்டைங்கிறது கோ அப்படின்னு சொன்னால் நம்ம கோட்டைன்னு புரிஞ்சுக்க முடியுமா? முடியாது. அப்போ அது வராது. கோப்புங்கிறது வரும். ஓகேங்களா? கோத்தல் கோப்பு அப்படிங்கிறது ரெண்டுமே ஒன்று தான். ஓகேங்களா? இதில் பாருங்கள், கோத்தல் அப்படிங்கிறது வேர் சொல்லுனா கோன்னு ஆர்டர் போட்டு சொல்லலாம். கோர்வையாக இருக்குது அப்படிங்கிறப்ப அதையும் கோ கோ அப்படின்னு சொல்லி ஆர்டர் போட்டு சொல்லலாம். கோப்பு அப்படின்னு என்ன அர்த்தம்? கோர்த்து வச்சிருக்க ஒரு பொருளை தான் கோப்பு அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அதையும் கோ அப்படின்னு நம்மளால் ஆர்டர் போட்டு சொல்ல முடியும், அது வரும். இங்கே பாருங்கள், கோத்தல் கோலம் கோப்பு. இந்த கோலம்னு இருக்குல்ல, கோலம் போடுறத வந்து எப்படி ஆர்டராக சொல்ல முடியும்? கோலம் இடு அப்படின்னு தான் சொல்ல முடியும். கோ அப்படின்னு சொன்னால் புரியுமா? புரியாது. அப்போ அது வராது. கோணல் அப்படின்னா கோணையாக இருக்கிறது, அதை ஆர்டர் போட்டு கோ அப்படின்னு சொல்ல முடியுமா? அதுவும் வராது. ஸோ இப்போ ஆன்சர் என்னது? கோத்தல், கோவை, கோப்பு. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா கோர் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஷார்ட்கட். இருங்கிறது வராது, எழுத்து வழக்குப்படி இருங்கிறது வராது. நம்ம பேச்சு வழக்கில் கோர்த்தல், கோர்வை, கோர்ப்பு அப்படின்னு சொல்கிறோம். ஒரு விஷயத்தை கோர்க்கிறது. கோர்க்கிறதுனா என்ன? ஒரு நூலில் வந்து நம்ம பாசியை கோர்க்கிறோம்ல, அதை கோர்த்தல். கோர்வையாக இருக்குது, கோர்த்து இருக்குது அப்படின்னு சொல்கிறோம்ல, அதுதான் வந்துட்டு ஒரு செயல். ஸோ அப்போ இதோட வேர்ச்சொல் என்ன? கோர். அப்போ இங்கே கோத்தல் அப்படிங்கிறதோட வேர்ச்சொல் கோர் தான். கோர்வையாக இருக்குது, அதோட வேர்ச்சொல் என்ன? கோர். கோர்னு தானே ஒருத்தங்களை ஆர்டர் பண்ணி சொல்லுவோம். கோப்பு அப்படி கோர்ப்பு அப்படின்னா அதோட வேர்ச்சொல் என்ன? கோர் அப்படிங்கிறது தான். ஆனால் கோட்டைக்கு கோர்னு ஒரு வேர்ச்சொல் வருமா? வராது. அதனால தான் இது இல்லை. கோலத்துக்கு கோலம் போடு அப்படின்னு ஆர்டர் பண்ணி சொல்கிறப்ப கோர் அப்படின்னா சொல்லுவோம்? இல்லை, கோலம் இடுன்னு தான் சொல்லுவோம். அப்போ அதுவும் வராது. கோணல் அப்படிங்கிறதோட வேர்ச்சொல் கோர்னு வருமா? இல்லை, கோணையாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லுவோமே தவிர கோர் அப்படின்னு சொல்ல மாட்டோம். ஓகேங்களா? புரிஞ்சுங்களா? ஆனால் இந்த இரு இல்லை, உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக இந்த இரு நான் சொல்கிறேன். ஓகேங்களா? நம்ம பேச்சு வழக்கில் நம்ம கோர்த்தல் அப்படின்னு சொல்கிறதுனால அந்த இரு உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். ஸோ நார்மலாக எழுத்து வழக்கில் பார்த்தா கோ அப்படிங்கிறதே கோர்த்தல் என்பதன் பொருள் தான். ஓகேங்களா? ஓகே, ஸோ அவ்வளோதான். நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து டே 7க்கான PDF போடுறேன். ஸோ நாளைக்கு நம்ம அடுத்த டே 7க்கான எக்ஸ்ப்ளனேஷன் பார்ப்போம்.